சார், VIJAY இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு கட்சி தலைவராக முன்னெடுத்து வர்றாரு. அவருக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு மூத்த தலைவர் அறிவுரை என்ன?
என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு வந்து அந்த சம்பவம் நடந்தது ஒரு துரதிருஷ்டவசமானது, அது நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு. எந்த சூழ்நிலை என்பது விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க. அதோட மட்டும் இல்ல, ஒரு நேர்மையான அதிகாரியை நேற்று டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அஸ்ரா கார்க்கு ஒரு நேர்மையான அதிகாரி, உங்க பத்திரிகை துறைக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். திருநெல்வேலி எஸ்பியா இருந்திருக்காங்க, எல்லா மா மாவட்டங்களும். அவர் நேர்மையான அதிகாரி, யாருக்கும் வளைந்து போகிறவர் இல்லை, அரசியல்வாதிக்கும் வளைந்து போக மாட்டாரு, நீதி நேர்மை அவர் தான், அதிகாரிகளுக்கும் வளைந்து போக மாட்டார். அப்படிப்பட்ட நல்ல அதிகாரியை போட்டிருக்காங்க, அஸ்ரா கார்க் ஐஜியை போட்டிருக்காங்க. அதனால விசாரணை நல்லபடியா நடக்கும். ஆனா சகோதரர் VIJAYக்கு நான் சொல்வது அறிவுரை என்னன்னு சொன்னா, மக்களை மக்களுக்காகத்தான் நீங்கள் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியில் இறந்தவர்களை உடனடியாக சந்தித்திருக்க வேண்டும். அவர் அங்கிருந்து சென்றது தவறுதான். அது எந்த சூழ்நிலையில் போனார் என்பது அவர் தான் சொல்ல முடியும். ஆனால் பேர்க்கக்கூடாது. ஒரு தலைவனாக இருக்கின்றவர்கள் மக்களை சந்தித்திருக்க வேண்டும். மூணு நாள் கழித்து கூட இன்னும் சந்திக்காது வருத்தத்துக்குரியது. இதுதான் உண்மை.
இந்த மத்திய தேர்தல் ஆணையம் வந்து எப்படி செயல்படுது? அதாவது வாக்கு திருட்டுங்கிற ஒரு இது காங்கிரஸ் வச்சு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கு. இந்தியா ஃபுல்லாக சொல்றாங்க, அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் சொல்லுறாரு, பேரணி நடத்துறாரு. தமிழகத்துல அந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறு பண்ணிடுவாங்களான்னு ஒரு பயம் அச்சம் இருக்கு.
இல்ல, அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை. அது ஒரு அரசியலுக்காக வேண்டி ஒரு பேசுறதுதானே தவிர, அவர் மிஸ்டர் ராகுல் காந்தி பேசுறது அரசியலுக்காக வேண்டி பேசுறது. அது உண்மையா பொய்யா என்பது தேர்தல் வரும்போது தான் தெரியும், இப்ப தெரியாது. அவங்க சொல்றாங்க, ஒருத்தர் மேல பழிய போட்டிருக்காங்க, அதை ப்ரூவ் பண்ணலையே. ப்ரூவ் பண்ணாதான் நான் அதை ஏற்றுக்க முடியும். ப்ரூவ் இல்லையே.
தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, தவறான முறையில் தான் ராகுல் காந்தின்னு சொல்றாங்கன்னு தான் சொல்றாங்க.
நான் நான் தவறுன்னு சொல்றதை விட முடிவு தேர்தல் தான் சொல்ல முடியும், இப்ப சொல்ல முடியாது. உங்க மேல பழி போட்டிருக்காங்க, அவர் இப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு யூகத்தில் பதில் நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
குற்றவாளிகள் இல்லை.
ஆமா.